பேஸ்ட் போட்டு பாலிஷ் பண்ணி இப்படிதான் இருக்கணும்னு சொல்லி கொடுத்தாரு நமது மாநில தலைவர். அதை நான் கேட்கும் பொழுது உண்மையிலே எப்படி உணர்ந்தேன்னு கேட்டீங்கன்னா, எப்படி ஒரு அப்பா தன் மகனுக்கு வழிகாட்டுதலுக்கு உ- எப்படி அவர் வழி நடத்துவதற்கு வழிகாட்டுவாரோ, ஒரு குரு எப்படி சீடரை உருவாக்குறதுக்கு செய்வாரோ, ஒரு ஆசிரியர் ஆசிரியர் குறிப்பா நல்லா படிக்கிறவங்க நல்லா திறமை உள்ளவங்களை தேர்ந்தெடுத்து ஸ்பூன் ஃபீடிங் பண்ணுவாங்க. அந்த மாதிரி எனக்கு ஒரு ஐந்து நிமிடம் அறிவுரை கொடுத்து என்ன நைட்டு தூங்க விடாம யோசிக்க வச்சுட்டாரு நம்ம மாநில தலைவர். அதனால இந்த நேரத்தில் அவருக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அந்த சிலை உண்மையிலே சிறப்பான முறையில மேம்படுத்தி காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய வளர்ச்சிக்கு ஒரு கருவியாக இருக்கும் என்று இந்த நேரத்தில் அவருக்கு உறுதியளிக்கின்றேன். அதே போல நம்ம மாவட்டத்தினுடைய வளர்ச்சி பல நல்ல அஹ், விஷயங்களை நம்ம மாவட்டத்தில் செஞ்சிருக்கிறோம். இது வரைக்கும் நடைபெற்ற போராட்டங்களாகட்டும், நமது அகில இந்திய தலைவர்கள் வருவ- வருவதை வரவேற்கும் விதமாக மட்டும் ஆர்ப்பாட்டமாகட்டும், நிகழ்ச்சியாகட்டும், அதே போல மூன்று தேர்தலை சந்திச்சிருக்கிறோம். நமது மாவட்டத்தில் உட்பட்ட மூன்று சட்டமன்றமும் ஒவ்வொரு சட்டமன்றத்திலும் சிறப்பான முறையில நம்மளுடைய தோழர்கள் ஒருங்கிணைந்து வேலை செய்து நமது இந்தியா கூட்டணியுடைய தலைமைக்கு நற்பெயர் எடுத்துக் கொடுக்கின்ற வகையில செயல்பட்டிருக்கிறோம். அதற்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். வருங்காலிலும் தலைவரிடம் ஆணையை ஏற்று மாவட்டத்தினுடைய வளர்ச்சியும் காங்கிரஸ் இயக்கத்தினுடைய வளர்ச்சிக்கும் உறுதுணையாக இருப்போம் என்று சொல்லிக் கொள்கிறேன். அதே போல நமது மாநில தலைவர் அவர்கள் பதவி ஏற்ற காலம் இருந்து நான் பார்க்கிறேன், காலையில போய் அவரை அவரை போய் பார்க்கணும்னா தனியா பேச மனம் விட்டு பேசணும்னா அவர் காலையில கொடுக்கக்கூடிய டைம் காலையில ஏழு மணி, காலையில அப்ப ஆறரை மணிக்கு எந்திரிக்கிறாரு, நைட்டு எட்டு மணிக்கு தான் போய் தூங்குறாரு. சமீபமா டெல்லிக்கு போயிட்டு வந்தார். பேசுறேன், அவர்கிட்ட பேச முடியல. நான் சென்னையில இறங்கிட்டு பத்து நாற்பதுக்கு கூப்பிடுறேன்னு சொன்னாங்க. பதினொன்று.
நான்கு தினங்களில் சுதந்திர கொடியை ஏற்ற இருக்கிறோம். வருகின்ற ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி சுதந்திர தின விழாவை நாடு முழுவதும் கொண்டாட இருக்கிறோம். ஆனால் தற்போது பாஜகவும் ஆர் எஸ் எஸ் தேசிய கொடிக்கு சொந்தம் கொண்டாடவும் தமிழ்நாட்டில் மோட்டார் சைக்கிள் ஊர்வலமாக கொடியை எடுத்து செல்வோம் என்றும் அறிவித்திருக்கிறார்கள். இவருடைய இரட்டை வேடத்தை தமிழ்நாட்டு மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அவர்களுடைய தலைவர் கோல்வார்க்கர் அவர்கள் சிந்தனை தொகுப்பு என்ற நூலில அவர் எழுதிய புத்தகங்களில ஒருபோதும் மூவர்ண கொடியை, சுதந்திர கொடியை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று எழுதியிருக்கிறார். ஏறக்குறைய ஐம்பது ஆண்டுகள் சுதந்திர கொடியை அவர்கள் ஏற்றவில்லை. இரண்டாயிரத்தி ஒன்னு ஜனவரி இருபத்தி ஆறு அன்றுதான் முதல் முதலாக இந்திய தேசிய கொடியை அவர்கள் ஏற்றுகிறார்கள். ஐம்பது ஆண்டுகளுக்கு மேல் தேசிய கொடியை புறக்கணித்த பாஜக ஆர் எஸ் எஸ் இப்பொழுது தேசிய கொடி மீது என்ன அந்த இயக்கங்களுக்கு பற்று வந்திருக்கிறது. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஐந்தில் ஆரம்பித்த காங்கிரஸ் பேரியக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல மகாத்மா காந்தியடிகள் தலைமையில் ஒரு பரிணாம வளர்ச்சி பெறுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல ஜவஹர்லால் நேரு அவர்கள் இந்திய தேசிய காங்கிரஸ் தலைவராக பொறுப்பேற்ற பிறகு பூரண சுயராஜ் என்ற முயக்கத்தோடு இன்னொரு அடி மைல் ஸ்டோன் என்று சொல்லுவார்கள், பரிணாம வளர்ச்சி பெற்றது. நாற்பத்தி ஏழுல விடுதலை பெற்றோம். ஆனால் அன்று வரை இரண்டாயிரத்தி ஒன்னாம் ஆண்டு வரை தேசிய கொடியை ஏற்றுக்கொள்ளாத ஆர் எஸ் எஸ் பாஜகவும் இப்பொழுது தேசிய கொடி மீதும் சுதந்திர விடுதலை நாள் மீதும் என்ன மிகப்பெரிய பற்று புதிதாக வந்திருக்கிறது. இது எல்லாம் மக்களை ஏமாற்றும், மக்களை திசை திருப்பும் நிகழ்வாக பாஜக செய்து கொண்டிருக்கிறது. ஆனால் அந்த கொடிக்கு சொந்தக்காரர்கள், தேசிய கொடிக்கு சொந்தக்காரர்கள் இந்திய தேசிய காங்கிரஸை சார்ந்தவர்களும் இந்த தேசத்து மக்களும்.
ஆனால் விடுதலை போரில் அவருடைய பங்களிப்பு என்ன? எதற்காக ஐம்பது ஆண்டுகளுக்கு மேல் தேசிய கொடியை ஆர் எஸ் எஸ் பாஜகவும் புறக்கணித்தது சுதந்திர இந்தியாவில்? இதையெல்லாம் மக்கள் கேள்வி கேட்கிறார்கள், அவர்கள் பதில் சொல்ல வேண்டும். நாளை முதல் தமிழ்நாடு முழுவதும் கிராமந்தோறும் வட்டாரந்தோறும் நகரந்தோறும் பேரூர் மாவட்டங்களில பாத யாத்திரையும் மோட்டார் சைக்கிள் அணிவகுப்பும் இந்திய தேசிய கொடியோடு காங்கிரஸ் தோழர்கள் நாடு சுதந்திரம் அடைந்த வரலாற்றையும் மகாத்மா காந்தியடிகள் ஜவஹர்லால் நேருடைய பங்களிப்பையும் மக்களிடம் எடுத்து சொல்வார்கள். இந்த வாகன போராட்ட இயக்கத்தை நாளை சென்னையிலே நாங்கள் தொடங்கி வைக்கிறோம். தமிழ்நாடு முழுவதும் ஜனவரி இருபத்தி ஆறில் குடியரசு தினம் எப்படி கொண்டாடப்பட்டதோ, எப்படி அணிவகுப்பை நடத்தினோமோ அதே போன்று சுதந்திர தினத்தன்று பதினைந்தாம் தேதி இதை கொண்டாட இருக்கிறோம், அணிவகுப்பு நடத்த இருக்கிறோம். காவல்துறை தமிழ்நாடு முழுவதும் இதற்கு அனுமதி அளிக்க வேண்டும். காவல்துறை காங்கிரஸ் பேரியக்கத்துடைய தலைவர்கள் கொடுத்திருக்கின்ற கடிதத்திற்கு அனுமதி அளித்து பாத யாத்திரையும் மோட்டார் சைக்கிள் அணிவகுப்பும் நடத்துவதற்கு தமிழ்நாடு காவல்துறை அனுமதிக்க வேண்டும் என்று பத்திரிகை வாயிலாக கேட்டுக்கொள்ளுகிறோம். ஏற்கனவே கடிதங்களும் அங்கங்கே ஒன்பதாம் தேதி முதல் கொடுக்கப்பட்டிருக்கிறது.
அரசு ஊழியர்களோட
எந்த தகவலும் வரல. முழுமையான ஆதாரமான தகவல் வந்த பிறகு காங்கிரஸ் பேரியக்கம் அந்த விஷயமா பதில் சொல்லுது.
அண்ணா, இப்ப இந்த வயநாடு நிலச்சரிவுல வந்து ராகுல் காந்தி பாக்குறீங்கண்ணா,
இப்ப வயநாடுல சம்பவம் நடந்து எவ்வளவு நாள் ஆகுது?
ஒரு மாதம் மேல ஆயிடுது.
எதற்காக போல பிரதமர்? மணிப்பூர் எத்தனை ஆண்டுகள் ஆகுது? ஏன் மணிப்பூருக்கு பிரதமர் போல? மணிப்பூருக்கும் இவர் தானே பிரதமர், கேரளாவில் உள்ள வயநாட்டுக்கும் இவர் தானே பிரதமர், ஏன் அங்க போய் பார்க்கல? இவ்வளவு பெரிய பேரிடர் நடந்த உடனே போயிட்டாங்க. ஆதரவு கரம் நீட்ட பிரதமர் போயிருக்கணுமா வேண்டாமா? அப்ப இவ்வளவு வேலைகள் மத்தியிலும் எங்களுடைய தலைவர் ராகுல் காந்தி எதிர்கட்சி தலைவராக இருப்பவர், நாடாளுமன்றம் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த வேலையெல்லாம் தள்ளி வைத்து விட்டு மக்களுக்காக நான் இருக்கிறேன், வயநாடு பேரிடரில் நான் பங்கெடுக்கிறேன் என்று அங்க போய் பங்கெடுத்தார், மக்களுக்கு ஆறுதல் சொன்னார். ஏன் பிரதமர் போல நேத்திக்கு போயிருக்கார்? எதற்காக போனார்? ஹெலிகாப்டர் சுத்தி பார்த்துட்டு வர்றார். ஆகையால மக்களோட யார் இருக்காங்க, மக்களுக்கான தலைவர் யார் என்பதை மக்கள் புரிந்து கொண்டிருக்கிறார்கள்.
சார், இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை விசாரணை
தமிழ்நாடு காவல்துறை சரியான முறையில் விசாரித்துக் கொண்டிருக்கிறது. விசாரணையில் யாரும் தலையிட வேண்டாம் என்றுதான் எங்களுடைய கோரிக்கை. விசாரணை முடிவு வரட்டும், இது எப்படி போகிறது என்பதை பார்த்து சொல்லலாம். ஓகே,
அண்ணா, இப்ப உண்மை குற்றவாளி அண்ணா, இதை எப்படி பாக்குறீங்கண்ணா?
பத்திரிகையில படிச்ச நானு அனுமதி வாங்கி பண்ணல அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க. இருந்த போதிலும் அந்த வழக்கை அரசு வந்து திரும்ப பெறுவாங்க.
அவங்களுடைய மனைவிக்கும் அவங்களுடைய குடும்ப.
இந்த வழக்குகள்லாம் திரும்ப பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. நாங்களும் கோரிக்கை வைப்போம். ஒன்று. இரண்டாவது வந்து விசாரணை நடந்து கொண்டிருக்கு, அதுல போய் தலையிட வேண்டாம். எல்லாரையும் கைது பண்ணியிருக்காங்க. விசாரணை, புலன் விசாரணையில போயிட்டு நாம தலையிட்டு ஒரு கருத்து சொல்லி அதற்கு எந்தவித குந்தகமும் விளைவிக்க வேண்டாம் என்றுதான் எங்களுடைய பார்வை.
சார், அவங்க மனைவிக்கு வந்து கடிதம் மூலியமா மிரட்டல் வந்து
அதற்கு காவல்துறை பாதுகாப்பு கொடுக்க வேண்டும் என்று ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். பாதுகாப்பு அளித்திருக்கிறதாக சொல்லியிருக்கிறார்கள். அவர்கள் குடும்பத்தை அரசு பாதுகாக்க வேண்டும்.
அண்ணா, இப்ப பத்தொன்பதாம்
திருமாவளவன் அவர்கள்.
நாங்கள் வரவேற்கிறோம்.
பாக்குறீங்க.
உதயநிதி ஸ்டாலினுக்கு எல்லா தகுதியும் இருக்கிறது. யார் யாரும் இந்த நாட்டில் முதலமைச்சராக இருந்திருக்கிறார்கள். உதயநிதி ஸ்டாலின் துணை முதல்வராக வருவதை காங்கிரஸ் பேரியக்கம் வரவேற்கிறது.